ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டத்தில் இருக்கிற திம்மிநாயக்கன்பட்டி. அது இப்போ அருகில் உள்ள வேப்பிலைக்குட்டைன்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்கிற நாம் இந்த இடத்துல தான் இந்த மாதிரி கோயில் எல்லாமே இருக்குது. இதை நான் அதிகம் யாரும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நானே இப்போ தான் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அவ்வளோ சுற்றியும் அத்தனை கோயில். அதாவது எப்படின்னா நம்மளோட ராசி 12 ராசி இருக்குங்களா, 12 ராசிக்குமே எல்லா ராசிக்கும் தனித்தனியாக செப்ரேட்டாக ஒரு சிலை ஒன்று இருக்குது. அது இல்லாமல் 12 இது ராகு, கேது, குரு, சனி இந்த பகவான்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கு தனியாக கோயில். நம்ம ஜாதகத்தில் இல்லை ராசியில் ஏதாவது ப்ராப்ளம்னா இந்த கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு நெய் விளக்கு தீபம் அந்த மாதிரி ஏதாவது ஏற்றிட்டு கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு விசிட் பண்ணிவிட்டு வாங்க. அது இல்லாமல் இந்த கோயில் தான் இதாக இருக்குதுன்னு பார்த்தா கோயிலை சுற்றி இருக்க காம்பவுண்ட்லேயும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சிலை, அதாவது பெயிண்டில் உரையலைங்க, சிலையாகவே வடிச்சிருக்காங்க. அதையும் உங்களுக்கு காம்பவுண்டில் இருக்கும் பாருங்கள், இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். நீங்கள் எப்போயா ஃப்ரீ டைமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இதில் விசிட் பண்ணி பார்த்துருந்தா எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள், இந்த வீடியோ பார்த்துட்டு நான் போயிருக்கேன், நல்லா இருக்குது, இந்த பிளேஸ் வந்து இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையில இந்த நந்தவனம்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக அப்படியே இருக்குது. நான் ஏதோ நந்தவனத்தில் இருக்க மாதிரி தான் ஒரு ஃபீல் பண்ணுறேன். அந்த ஈசா கோயிலெலாம் சுற்றி இருக்குங்களா, அந்த மாதிரி ஒரு இதில் காட்டில் இருக்க மாதிரி இயற்கை எழில் மிக அற்புதமாக இருக்குது. இங்கேயே ஓம் சக்தி முருகன் இருக்கார், பத்திரகாளி இருக்காங்க. எல்லாம் அதுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். நான்
இருக்குது. வாவ், இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு அதிகமாக ட்ரெண்டே ஆகலைங்க. பாருங்க மகரம், மெயின் பாருங்க சனி பகவான் தெரியுங்களா? சனி பகவான், சனி, கும்பம், இதுதாங்க என்னோட ராசி. இந்த இதாங்க என்னோட ராசி. அப்பா நான் கும்பிட்டுட்டேன். அடுத்து கேது பகவான், விநாயகர், கேது பாருங்க, கேது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏங்க எல்லா ராசியும் இருக்குது. அப்படியே ஒரு நந்தவனம் மாதிரி எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. கண்டிப்பாக இந்த இதுக்கு நீங்கள் ஃபேமிலியோட ஒரு விசிட் வாங்க. சூரியன், சூரிய பகவான், எல்லா ராசியும் ரிஷபம், அது வந்து ரிஷபம், மேசம், மிதுனம், புதன், இது வந்து பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், கடகம் பார்த்துக்கோங்க, கடகம், சுக்கிரன் எல்லாமே இங்கே. அதுவும் இல்லாமல் காம்பவுண்ட்லேயும் ஒவ்வொரு பாருங்க, எல்லாமே சிலையாக தான் பொம்மை வரையில சிலையாகவே எல்லாம் அடிச்சிருக்காங்க. ஐயா, இது எனக்கு பார்க்கும்போது ஒரு செம்ம இதாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ராசியோ இது எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க. பாருங்க, எல்லாமே வேறு லெவலில் இருக்குங்க இந்த இடம். இது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் திம்மிநாயக்கன்பட்டிங்கிற பக்கத்தில் வேப்பிலைக்குட்டை.